சூடி கொடுத்த சொல்லக்கூடிய கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனம் வந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாசாசனம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் பேச போறீங்க? வேல்வாசத்தில் 8/8/2024 ஸ்ரீரங்கத்தில் உத்தர நட்சத்திரத்தில் தாயார் சன்னதிக்கு வெளியில் ஜம்முன்னு அழகாக அன்னப்பிரசாத நிலவா ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் நடக்க போகுது. நிச்சயமாக கலந்து கொள்ளுங்க. காத்தால 11 மணிலேருந்து 2:30 வரைக்கும் நிச்சயமாக நடக்கும். அனைவரும் வாங்க, ஸ்ரீரங்க தாயாரோட அருள் பெறுங்க. அதாவது ஸ்ரீரங்க தாயார் வந்து படிதாண்டா பத்தினி, அவங்க வந்து வெளியே போக மாட்டாங்க. நிச்சயம் பெருமாள் தான் உள்ளே வருவாங்க. அந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு பெருமாள் தன்னுடைய தாயாரை மீட் பண்ண வருவார். பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும் நிச்சயமாக. இது வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம். நீங்கள் வந்து பயன்பெறுங்க. அன்னதானம் தான் உங்களை மிகப்பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகும். சார், நேற்று ஏதோ ஒன்று சொன்னீங்க சார், எனக்கு சரியாக புரியல சார். சரிங்க சார், என் வாழ்க்கையில் கர்மாவை எப்படி சார் போக்குறது? கர்மாவை எப்படி போக்கக்கூடிய வழிமுறைகள், எளிய வழிமுறைகள் ஒரு 15 பார்ப்போம், இல்லைன்னா ஒரு 20 பார்ப்போம். சார், எளிய வழிமுறைகள் நான் ஒரு 15 சொல்கிறேன் சார், 20 பார்ப்போம். இப்போ நம்ம கர்மாவை போக்கணும்னா உங்களுக்கு கர்மா எப்படி வருதுன்னா, உங்களுடைய தாத்தா வகையில் ஒரு 25%, உங்கள் அப்பா வகையில் 25%, நீங்கள் செய்கிற தொழிலில் ஒரு 50%. அப்போ 100% நமக்கு கர்மா பாதிக்கும். இப்போ கடனோட நம்ம வாழ்கிறோன்னா இதற்கு முதல் காரணம் யாருன்னா நம்ம கர்மா தான். அப்போ கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். நம்ம கர்மாவை எப்படி சார் கழிக்கிறது அப்படின்னா நான் பர்சன்டேஜ் வழியில் சொல்கிறேன். இப்போனா நம்ம கர்மா வந்து போக்குறதுக்கு எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதாவது 100%, அதாவது நம்ம கர்மா வந்து நம்மளுடைய கர்மாக்களை கழிக்க பண்டைய காலங்களில் சித்த நூல்களில் சொல்லப்பட்ட அபூர்வ வழிகள் தான் நான் சொல்லக்கூடியது. சித்த வழிகளில் சொல்லப்பட்ட அபூர்வ வழிகளை தான் நான் சொல்ல போகிறேன். நிச்சயமாக இது எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது. ஈஸியான வழிமுறைகள் தான், நம்ம பயன்படக்கூடிய அற்புதமான வழிமுறைகள் தான் நான் சொல்ல போகிறேன். கர்மாவை தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்மாவை கழிக்க அற்புதமான வழிகள். நம்ம எப்படி கழிக்கணும் இப்போ அதை பர்சன்டேஜில் சொல்ல போகிறேன். 100% வருது அப்படின்னா நம்ம சைபரில் குறைக்கணும்னா என்ன பண்ண, மைனஸ் பண்ணால் எப்படி பண்ணணும், மைனஸ். அப்போ முதல் விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம், பறவைகளுக்கு நீர் வைத்தால் 2% குறையும். உங்கள் கர்மாலேருந்து எத்தனை சதவீதம் குறையும்? 2% குறையும். உங்களுக்கு ஒரு 80% கர்மா இருக்குது அப்படின்னா 2% எது குறையும்? 78ஆ மாறும். 100 இருக்குன்னு வச்சுக்கோங்க, 98,000, 2% குறையும். குறைந்ததை பார்ப்போம் நம்ம நல்ல விஷயங்களை. பறவைகளுக்கு நீர் வைத்தால் 2% குறையும். ரெண்டாவது விஷயம், பறவைகளுக்கு தானியங்கள் வைக்கிறீங்க, நவதானியங்கள் வைக்கிறீங்க, பச்சரிசி ஏதோ போட்டு நவதானியம் வைக்கிறீங்க, உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா 5% குறையுது.
நல்லா பார்த்துங்க. ரெண்டாவது விஷயம் சொல்லிட்டேன். மூணாவது விஷயம், நாய்களுக்கு உணவு அளிக்கிறீங்க, ஒரு பிஸ்கட் போடுறீங்க, இல்லை நாய்களுக்கு எச்ச சாதம் நிச்சயமாக கொடுக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய பதிவில் நம்ம வீட்டில் பிரியாணி வாங்கிட்டு வந்து எலும்பை தின்னு போட்டு எலும்பை கொண்டு போய் நாய்க்கு போட்டிங்கன்னா 100% நாய்கிட்டேருந்து உங்களுக்கு கர்மா வந்துடும். ஞாபகம் வச்சுங்க. நாய்ங்கிறது சனி பகவான் சம்மந்தப்பட்டது, முட்டிக்காலு கீழே உள்ள விஷயம் சம்மந்தப்பட்டது, நம்மளை காலி பண்ணிடும். அப்போ நாயை பார்த்தீங்கன்னா நாயேன்னு சொல்கிறத விட நாய் நன்றி உள்ளது நிச்சயமாக சொல்லி பாருங்க. நம்மளுடைய நாய்க்கு உணவளிக்கும் பொழுது மட்டும் பிஸ்கட் போடுங்க, இல்லை எச்சம் இல்லாத உணவு போடுங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் தெருநாய்களுக்கு உணவளிங்க, நிச்சயமாக எவ்வளோ தெரியுங்களா போவோம், எங்கே போனாலும் செய்யலாம். அப்போ பிஸ்கட் போடலாம், 32% குறையும். நான் ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ நாய்களுக்கு உணவளித்தால் 32% என்ன போகுது, நம்ம கர்மா கழியுது. நாலாவது விஷயம், மீன்களுக்கு உணவளிக்கிறீங்க. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு குளம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மீன் இருக்கும், நிச்சயமாக பொறி வாங்கி போடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா 36% குறையுது உங்கள் கர்மா குறையக்கூடிய அற்புத வழிகளில் நான் சொல்லக்கூடிய விஷயம் இது. வந்து ஆக்சுவலாக என்னுடைய பெண் தோழி வந்து எனக்கு அனுப்பிச்சாங்க. அவங்க நான் இந்த யூடியூப்பில் போடுவேன்னே அவங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க நேற்று ராத்திரி. நிச்சயமாக நான் அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து ஒரு சித்த நூல்லேருந்து எடுத்து அவங்க எனக்கு அனுப்புகிறாங்க. அஞ்சாவது விஷயம், அதாவது நம்ம மீனுக்கு வந்து உணவளிக்கணும். மீனுக்கு உணவளிச்சா 20% போகுது. நான் அஞ்சாவது விஷயம், குரங்குக்கு உணவளிச்சிங்கன்னா, குரங்கு வருது, ஒரு வாழைப்பழம் கொடுக்குறீங்க, ஏதோ உணவு கொடுக்குறீங்கன்னா 36% குறையுதுப்பா. நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் தான் செய்யக்கூடிய என்னது கர்மாவை கழிக்கக்கூடிய வழிமுறைகள். சரிங்க சார், நான் குரங்குக்கு வந்து உணவு கொடுக்குறேன் சார், அடுத்தது சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? குதிரைகளுக்கு உணவளிக்கிறீங்க அப்படின்னா 64% என்ன பண்ணுது, மைனஸ் ஆகுது உங்கள் கர்மா. 64% மைனஸ் ஆகுது. அப்போ பார்த்துங்க. ஏழாவது விஷயம், யானைகளுக்கு உணவளித்தால் 68% வந்து என்ன ஆகுது, மைனஸ் ஆகுது. ஞாபகம் வச்சுங்க, யானைக்கு உணவளிச்சா 68% ஆகுது. சார் எங்கள்கிட்ட யானையெல்லாம் இல்லை சார், குதிரை இல்லை சார், நான் ஆடுலாம் மேய்க்கிறேன் சார், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன் சார், ஆடு வருது போகுது சார் எங்கள் வீட்டு வெளியே வரனா ஆடுக்கு உணவு கொடுங்க. என்றைக்குமே எச்ச சாப்பாடை தயவுசெய்து நீங்கள் சாப்பிட்டுட்டு கையில் அள்ளி சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடு அந்த எச்ச சாப்பாடை தயவுசெய்து போடாதீங்க யாருக்குமே. அது வந்து பெரிய தவறு. ஆடுக்கு வந்து ஒரு உணவளிக்கிறீங்க அப்படின்னா 62% என்ன ஆகுது, உங்கள் கர்மா மைனஸ் ஆகுது. உண்மையாக சொல்கிறேன். அப்போ ஒன்பதாவது விஷயம் ஆடை பற்றி சொல்லியாச்சு. சார் எங்கள்கிட்ட ஆடு இல்லை சார், எங்கள் வீட்டுக்கு மாடு தான் சார் வருது, அதுக்கு என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அப்போ மாடு பசுக்களுக்கு உணவளித்தால் 86% என்ன ஆகுது, உங்கள் கர்மா கழியுது. நிச்சயமாக வாழ்க்கையில் வாயில்லாத ஜீவன்கள், இந்த நான் சொன்ன அவ்வளோ ஜீவனுமே வாயில்லாத ஜீவன்.
அப்போ வாயில்லாத ஜீவனுக்கு நம்ம உணவளிக்கல 86% என்ன போகுது, கர்மா போகுது. நேற்று ஆடி அமாவாசைன்னு போய் நம்ம ஊரே போய் ஐயர்கிட்ட உட்காந்து தர்ப்பணம் கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். யாருக்கு? உங்கள் பெத்த தாய் தந்தைக்கு சோறு போடாமல் நீங்கள் எந்த உங்கள் பெத்த தாய் தந்தையை மறந்துட்டு நீங்கள் காசியிலேயே போய் உங்கள் கர்மாவை கழிச்சாலும் சத்தியமாக கழியாது. இப்போ நான் சொல்லக்கூடிய வாயில்லாத ஜீவன்களுக்கே இவ்வளோ சொன்ன விஷயத்துக்கு 86% உணவு மைனஸ் கர்மா ஆகுதுன்னா, உங்கள் தாய் தந்தை மற்றும் ஆதரவற்ற முதியோர்கள் ஒரு வேளை உணவு கொடுங்க, ஒரே வேளை உணவு கொடுங்க. உங்கள் தாய் தந்தைக்கு நல்லா பார்த்துக்கணும். ஆனால் தாய் தந்தையர் இல்லாதவங்க ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்து பாருங்க, 90% என்ன கிடைக்குது, உங்கள் கர்மா குறையுது ஒரு வேளை உணவு கொடுத்தாலே. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்கள் அப்பா அம்மாவை ஒழுங்காக வச்சு சோறு போடணும். உங்கள் அப்பா அம்மாவை என்னன்னு கேட்கணும். நம்ம வந்து படிக்க வைக்கல கஷ்டப்பட்டு நம்ம அப்பா அம்மா ரொம்ப சிரமப்பட்டு கடனோ உடனோ வாங்கி பிள்ளைய படிக்க வச்சு ஃபாரினுக்கு அனுப்பிச்சா, அவன் ஃபாரின்ல போய் அவன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு பொண்டாட்டியோடயே பொண்டாட்டி வீட்டில் போய் இருந்தானா இந்த பெத்த தாய் தந்தை எவ்வளோ மனசு கஷ்டப்படும். நான் அன்றைக்கி வீடியோ பேசல, என்னை டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு அப்படியே கட் பண்ணிட்டேன். உண்மையிலே அது பயங்கரமான விஷயம். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாழ்க்கையில் ரொம்ப நொந்து போய் சொல்கிறாங்க, எனக்கு 4 குழந்தைகள் இருந்துச்சு, 4 குழந்தையும் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டாங்க, எல்லாம் அவன் வர்றான், மாமியா வீட்டுக்கு போகிறான், ஆயப்பனை வந்து பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது தான் அன்றைக்கி டைட்டிலே. நான் அன்றைக்கி சரியா என்னால் பேச முடியல. இதுதான் உண்மை. படிக்க வச்சு கஷ்டப்பட்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி ஃபாரினில் போய் செட்டில் ஆனதுக்கப்புறம் மாமியாரோட வீட்டுக்கு நேராக போகிறது, அம்மா அப்பாட்ட நான் தமிழ் இந்தியாவுக்கு வந்துட்டேன்னு கூட சொல்லாமல் மாமியார் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறது, மாமியார் வீட்டில் இருந்துட்டு அப்படியே சுற்றுறது, கொழுந்தியா வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் நியாயமான்னு கேட்டால் செருப்பால் அடிப்பேன். ஞாபகம் வச்சுக்கு, இதுதான் உண்மையான தகவல் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஏன் நான் சொல்கிறேன்னா என் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன். இது எப்படின்னா, நான் வந்து ஆடி அமாவாசைக்கு போய் தர்ப்பணம் கொடுக்குறேன், எங்கள் அப்பாவுக்கு கொடுக்குறேன், எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குறேங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. ஆனால் நான் சொல்லக்கூடிய பதிவு தான் நிச்சயமாக தவறான விஷயம். நானே மனமே இது இவ்வளோ கோவப்பட்டிருக்க கூடாது, உண்மையாக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம செருப்படுத்து நம்மளே அடிச்சுக்கிட்ட மாதிரி தான். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தாய் தந்தை ஒரு அப்பா அம்மா வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறதை விட விட்டுட்டு நம்ம ஃபாரினில் போய் செட்டில் ஆகி நம்ம வசதியில் நல்லா இருக்கோம், எல்லாம் இருக்கோன்னா, நம்ம கிளம்பையில கூடி நம்ம அம்மாட்ட சொல்கிறது இல்லை, அப்பாட்ட சொல்கிறது இல்லை. அப்போ நேராக போய் நம்ம மாமியா வீட்டில் போய் உட்காந்துக்கிறோம், அப்போ கொழுந்தியா வீட்டில் போய் உட்காந்துக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் கேட்க ஆள் இல்லைங்கிற அர்த்தமா?
அது எப்படி அது ரிவர்ஸ் அடிக்கும் ஞாபகம் வச்சுங்க. அதான் நான் 96% சொன்னேன் நிச்சயமாக. அப்போ பெத்த தாய் தந்தைக்கு தான் உணவளிக்கணும். ஆதரவற்றவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சரிங்க சார், அப்போ நிச்சயமாக செய்கிறேன் சார். 10வது விஷயம் சொல்லிட்டேன். 11வது விஷயம், சகோதர சகோதரிகளுக்கு கஷ்டப்படும் பொழுது நம்ம வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னா 91% நடக்குதுங்க. சகோதரிகள் கஷ்டப்படுற, நம்ம சகோதரிகள் சகோதரர்கள்லாம் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறதோ அவனுக்கு கஷ்டத்தை செயல்படுத்துறதோ 91% கிடைக்கும். கர்ப்பஸ்திரி உண்மையாலுமே கர்ப்பமாக இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து உடை வாங்கி தரதோ இல்லை உணவு ஒரு வேளை வாங்கி போகிறதோ 92% என்ன கிடைக்கும்? நிச்சயமாக ஒரு அற்புதமான பர்சன்டேஜ் கிடைக்கும். 92% உங்கள் கர்மா வந்து மைனஸ் ஆகுது. ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாதவர்களுக்கு உணவு கொடுக்கணும். கர்ப்பஸ்திரிக்கு ஒரு வேளை கூட சாப்பிட உணவே இல்லைன்னா அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா 92% கர்மா கழியுது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே, கணவன் மனைவியை பார்த்துக்கணும், மனைவி கணவனை பார்த்துக்கணும், ரெண்டு பேருமே பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாகும். அனாதை இல்லங்களுக்கு, அனாதை முதியோர் இல்லங்களுக்கு நம்ம வந்து அனாதையாக இருக்காங்க, மன வளர்ச்சி குன்றிய இருக்காங்க, நோயாளியாக இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம உணவு கொடுத்தோம்னா 93% என்ன கிடைக்குது? நம்ம கர்மா கழியுது. உண்மையிலே நான் ஸ்ரீரங்கத்தில் ஒரு ஹோமை தத்தெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த ஹோமுக்கு வந்து மளிகை ஜாமான் கேட்குறாங்க, சாப்பாடு கேட்குறாங்களோ நிச்சயமாக வாங்கி கொடுத்துட்டே இருப்பேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அந்த செப்பால் அடிப்பேன் சொல்லி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உண்மையிலே தவறான விஷயம் தான், நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாது. மனம் தவறுதல் தான். அந்த ஹோமை போய் பார்த்துடுவாங்க, சாப்பாடை வள்ளி எப்படி சாப்பிட்றது, இலையை போட்டதுக்கப்புறம் இலையை போட்டு பிசைஞ்சு சாப்பிட தெரியாது. எவ்வளோ பெரிய கஷ்டம். நம்ம நல்ல அறிவோட நல்ல தெம்போட இருக்கல நம்ம வந்து பெத்த தாய் தந்தையை மறக்கலாமா? சரிங்க, அதை விட்டு தள்ளி போங்க சார். எனக்கு 100% வந்து எனக்கு கிடைக்கணும்னா 95% கிடைக்கிறதுக்கு நான் உண்மையாக சொல்கிறேன். மரம் செடி கொடிகளுக்கு நீர் ஊற்றுனீங்கன்னா 95% உங்கள் கர்மா கழியுதுங்க. சூப்பரான விஷயங்க. 14வது விஷயம் நான் சொன்ன விஷயம் அற்புதமான விஷயம். 94% கிடைக்குங்க. 100% கிடைக்கணுங்கன்னா அம்மா அப்பா இல்லாத குழந்தை, அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு கல்வி தானம் கொடுக்கறது, திருமணம் நடத்தி வைக்கிற பல புண்ணிய காலங்கள் செஞ்சா 100%ங்க. 100% என்ன கிடைக்கும்? அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு கல்வி உதவி செய்யறது, திருமண உதவி செய்யறது, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயத்த நம்ம ஏற்றமா இருக்கும் பொழுது 100% கர்மா நிச்சயமா கழியுது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும் அப்படின்னா நிச்சயமா இது மாதிரி விஷயங்களை செய்யுங்க. உங்க கர்மாவை குறைங்க. உங்க கர்மா குறைச்சிங்கன்னா என்றைக்குமே உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு, நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். அப்போ உங்க கர்மாவை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிங்க. நான் சொன்னதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இது சத்தியமான உண்மை. இது வந்து நூல்களில் பண்டைய கால நூல்லேருந்து எடுத்து என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி அனுப்பிச்சது. அப்போ சாதாரண விஷயம் பாருங்க, மரம் மரம் தாவரத்துக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா, மரத்தை நடுறது ஒரு பக்கெட் இருந்தாலும் மரத்துக்கு தண்ணி ஊற்றுனா 95% கிடைக்குது. 100% வேணுமா? ஒரு அனாதை குழந்தைய தத்தெடுத்துங்க, ஜம்முன்னு படிக்க வைங்க, உங்கள் கர்மா 100% குறைஞ்சிடும் நிச்சயமாக. என்கிட்ட ஒரு இருந்துச்சு, அது ஒன்று இதாகி போச்சு. நம்ம என்ன பண்ணுறது? நம்ம கர்மா எப்படி இருக்குது வாழ்க்கையில்? இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக ஒரு அம்மா அப்பா இல்லாத குழந்தைய தத்தெடுத்து வளைங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக பெரிய ஏற்றத்தை உருவாக்கும். படியினுடைய அடி, அதாவது அடியை வச்சு அடியை வச்சு மேலே போகக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும். இன்னைக்கு நான் சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. ஒரே ஒரு இடத்துல தவறாக பேசிட்டேன், என்னை நிச்சயமாக மன்னிச்சுங்க. ஏன்னா நம்ம மனசை என்னால் தாங்க முடியாமல் நான் வார்த்தையில் வாழ கொட்டிட்டேன். அள்ள முடியாத விஷயந்தான் நிச்சயமாக. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.